வணக்கம் பத்திரிகையாளர் kodanki. நடிகர் அஜித்தினுடைய குட் பேட் அக்லி இந்த படப்பிடிப்பும் விடாமுயற்சியும் அடுத்தடுத்து அந்த ரசிகர்கள் வந்து கொண்டாட்டத்தை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம காத்துக்கிட்டே இருக்கோம். ரசிகர்களும் காத்துக்கிட்டே இருக்காங்க. விடாமுயற்சி ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னொரு பாடல் காட்சி தான் எடுக்கணும். ஆனால் அந்த பாடல் காட்சி எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களான்றது ஒரு குழப்பம் இருக்குது. அது இல்லைனாலும் அந்த படத்தை வந்து அடுத்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் போயிட்டு இருக்கு. அவர் ரொம்ப ஸ்லோவாக பண்ணிட்டு இருக்கார் அந்த இயக்குனர். ஆனால் இப்போ என்னென்னா, அந்த படத்தினுடைய டீசரோ அல்லது ட்ரெய்லரையோ இப்போ பெரும்பாலும் இப்போல்லாம் ஒரு சின்ன ஒரு விஷயம் வந்து நிறைய பெரிய படங்களுக்கு இடையில ஒரு ட்ரெய்லர் போடுறது, ஒரு டீசர் போடுறது வழக்கமான நடைமுறையாக மாறி போச்சு. பெரிய பிரபல படங்கள்லாம் வரும்போது அதற்கு இடையிலே ஒரு டீசரை வந்து அவங்க போட்டாங்கன்னா அந்த ரசிகர்களுக்கு இன்னும் கொஞ்சம் பூஸ்டாக இருக்கும், அந்த படத்துக்கு ஒரு பெரிய ஓப்பனிங் கிடைக்கும், அந்த படத்துக்கு இன்னும் ஒரு பெரிய ஒரு மார்க்கெட் லெவல் வந்து உயரும் அப்படின்னு சொல்லி சமீபத்தில் அந்த மாதிரி வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ இந்த vettaiyan படம் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த vettaiyan படத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சு செகண்ட் ஹாஃப் தொடங்குறதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த கேப்பில் நிறைய தியேட்டரில் நிறைய விளம்பரங்கள் போடுவாங்க, நிறைய புது படங்களுடைய விஷயங்கள்லாம் வரும். அந்த மாதிரி விடாமுயற்சியை ஒரு சின்ன டீசரை கட் பண்ணி ரசிகர்களுக்கு உற்சாகத்தை கொடுக்குற மாதிரி. ஏன்னா எப்போ விடாமுயற்சி வரும், விடாமுயற்சி வருமா வராதா, பல பேர் அவங்கவுங்க சௌரியத்துக்கு ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க. விடாமுயற்சி வரவே வராதுன்னு சில பேரும், அது கிடப்புக்கு போயிடுச்சுன்னு சில பேரும், அது ரொம்ப ஸ்லோவாக போயிட்டுருக்கு, அது வந்து இப்போதைக்கு அது வந்து இலக்கு தெரியாமல் போயிட்டு இருக்கு அப்படின்லாம் பல பேரும் பல விஷயங்கள் பேசிகிட்டு இருந்தாலும் அவர்களெல்லாம் அவங்க பேசுனதெல்லாம் இல்லைங்க, அது விடாமுயற்சி வந்து ரொம்ப தெளிவாக அது வேலை போயிட்டு இருக்கு, அது நிச்சயமாக உங்கள் பார்வைக்கு ரசிகர் பார்வை வரும், அதனால அந்த டீசரை நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்லி lyca நிறுவனம், ஏன்னா அவங்க தான் இந்த படத்தை தயாரிக்கிறாங்க, வேட்டையனையும் அவங்க தான் வந்து தயாரிச்சிருக்காங்க. vettaiyan 10ஆம் தேதி ரிலீஸு, பெரிய லெவலில் ஒரு பெரிய வைபாக போயிட்டு இருக்கு. நம்ம நிறைய தொடர்ந்து அந்த vettaiyan பற்றி நிறைய வீடியோக்கள் போட்டுகிட்டே இருக்கோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் அதை பற்றி. இப்போ ஓவர்சீஸில் என்ன மாதிரியான பிஸ்னஸ் போயிட்டுருக்கு, என்ன டிக்கெட் புக்கிங் போயிட்டுருக்கு, இங்கே எப்படி ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்னு தொடர்ந்து நம்ம வந்து ஒரு ஒரு கிடைக்கிற தகவலை ஒரு அப்டேட்டாக உங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கும். இதுக்கிடையிலே இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வேட்டையினுடைய சாதனைகள் பல சாதனைகள் பண்ணிகிட்டு இருக்கு, தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்குது. இப்போ ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன ஒரு சில நாளில், ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் வந்து ட்ரெய்லருடைய ரீச் போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 மில்லியனை தாண்டிடுச்சு ட்ரெய்லர். ஸோ அவ்வளவு ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, இது வரைக்கும் எந்த படமும் செய்யாத ஒரு மிகப்பெரிய சாதனை என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, ரொம்ப ரொம்ப அதாவது rajinikanth பட வரிசையிலேயே இல்லை மற்ற நடிகருடைய பட வரிசையிலேயே வெளியான ஒரு சில வாரங்கள்லேயே கிட்டத்தட்ட 48 மில்லியனுக்கு மேலே ஒரு பாடல் வந்து வைரலாக போயிட்டுருக்கு. இப்போ வரைக்கும் அந்த பாடலை யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 லட்சத்துக்கு அதிகமான ரீல்ஸ் போடப்பட்ட ஒரு பாடல் வந்து மனசிலாயோ சாங். இது வரைக்கும் வேற எந்த படத்துக்குமான பாடலை இந்த மாதிரி வந்து பாடலை வெளியிட்டு, முதல் பாடல் வெளியிட்டு அது வந்து இவ்வளவு தூரம் பெரிய சாதனை வந்து பண்ணதா இல்லை. அது ரொம்ப நாள் கழித்து பல மில்லியன் போயிருக்குமே தவிர வெளியிட்ட சில வாரங்கள்லேயே வந்து 48 மில்லியனை தாண்டி ஒரு பாட்டு ரீச் ஆகிறதும், அதை தாண்டி வந்து ரீல்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 லட்சத்தை தாண்டி ரீல்ஸ். அந்த ரீல்ஸில் பார்த்தீங்கன்னா பிரபலங்களே நிறைய பேர் ஆடிருக்காங்க டான்ஸ். உள்ளூரில் மட்டும் ஆடலைங்க, ஏதோ தமிழில் அந்த படம் ரிலீஸு தமிழில் மட்டும் போல தெலுங்குலேயோ ஆந்திராலேயோ இல்லைனா வந்து மலையாளத்துலேயோ இல்லை கன்னடத்துலேயோ மட்டும் ஆடலை. இது வந்து உலகம் முழுக்க இருக்கிற பல ஊர்களில் எங்கெல்லாம் இந்த படத்துக்கு வரவேற்பு இருக்கோ, இந்த படத்தை எதிர்பார்க்குறாங்களோ அங்கெல்லாம் ரீல்ஸ் போட்டு ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் சில ஊர்களில் முழு பாட்டுக்கே டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கெல்லாம் நிறைய நண்பர்கள் வீடியோ அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. அந்த பாடலெல்லாம் நம்ம போட முடியாது உள்ள, அது வந்து உங்களுக்கு காப்பிரைட் சிக்கல்லாம் வரும். அதனால் அந்த டான்ஸ் எல்லாம் உள்ளே போடுறதுனால நம்ம ஏற்கனவே ஒரு சின்ன டான்ஸு சவுண்ட் இல்லாதது உங்களுக்கு நம்ம போட்டு காமிச்சோம். அந்த மாதிரி இன்றைக்கி நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ அமைச்சிட்டு இருக்காங்க. சார் அது வந்து நியூயார்க்கில் பண்ணாங்க, இது வந்து யூஎஸ்ஏல பண்ணாங்க, இது வந்து கனடாவில் பண்ணாங்க, இது வந்து இந்த ஊரில் பண்ணாங்க, அயர்லாந்தில் பண்ணாங்கன்னு போட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அவ்வளவு தூரம் அது ஒரு பெரிய வைபை கிரியேட் பண்ணி வச்சிருக்கு. அப்படி ஒரு வைபை கிரியேட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு படம் இருக்குல்ல, இந்த படத்துக்கு தனியாக சோலோவாக அந்த படம் வருது அப்படின்னு நம்ம எல்லாருமே நினச்சி பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த பெரிய படம் வந்தால் நிச்சயமாக வேற எந்த படமும் அந்த டேட்டில் கொண்டாட மாட்டாங்க. vettaiyan வருதுன்னு சொன்ன உடனே தான் கங்குவா நாங்கள் வந்து பின்னாடி போய்க்கிறோம் சார், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அதுன்னு நவம்பர் 14ஆம் தேதிக்கு கங்குவா வந்து போயிடுச்சு. அதை வந்து படத்தினுடைய தயாரிப்பாளர், படத்தினுடைய நடிகர், மிக முக்கியமான பிரபலம் வந்து அவரே சொல்லிட்டார், நாங்கள் எங்களுடைய கங்குவா வந்து சூர்யா சொன்னது வந்து ஆக்சுவலாக நாங்கள் வந்து மூத்தவருக்கு நாங்கள் வழி விடணும், அவர் வந்து சினிமாவுடைய முக்கியமான வழிகாட்டி, ஸோ அதனால் அவருக்கு நாங்கள் வழி விட்டுட்டு நாங்கள் பின்னாடி போய்க்கிறோம்னு சொல்லி அவர் நவம்பர் 14 அவங்க வந்து கங்குவா போயிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 லாங்குவேஜ் ரிலீஸ் ஆகுது. அதனால பெரிய படம் வந்து வரவே வராது. சின்ன படங்களும் ரொம்ப ரேர். இந்த ஏதாவது சின்ன படம் அப்படி வரணும்னு நினைச்சா கூட இந்த காற்றாற்று வெள்ளம் மாதிரி புறப்பட்டு வரக்கூடிய ஒரு விஷயத்துல நம்ம வந்து காற்றுல பொறி வைக்க போனால் என்ன ஆகும்? காத்தடிக்கும், பொரியும் பறந்து போயிடும். ஸோ வியாபாரம் அவங்களுக்கு ஒன்றுமே மிஞ்சாதுன்றதுனால சின்ன படங்களும் வர மாட்டாங்க. அப்போ ஒரு படம் மட்டும்தான் வரும், வேற படமே இருக்காது. நீங்கள் சாய்ஸ் தேடணும்னா கூட படம் இருக்காது. அதனால vettaiyan அன்னைக்கு யாருமே வரமாட்டாங்க, நாம வேற புது படத்துக்கு வாய்ப்பு இல்லை, vettaiyan மட்டும்தான் எல்லா தேட்டர்லையும் இருக்கும் அப்படிதான் எல்லாரும் நினச்சிட்டு இருக்கோம். இதுக்கிடையிலே பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு படம் வந்து நாங்களும் வருவோம் அப்படின்னு தயாராகிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் அறிவிக்கல, ஆனால் தயாராகிட்டு இருக்காங்க. அந்த படம் என்ன படம் அப்படின்னா பிளாக். பிளாக்னா கருப்பு, முழுக்க முழுக்க ஒரு த்ரில்லர் படம். ஜீவாவும் பிரியா பவானி சங்கரும் அந்த படத்தை நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை எடுத்த தயாரிப்பு நிறுவனம் ஏற்கனவே எலியை வச்சு படம்லாம் பண்ணவங்க.
அது வித்தியாசமான ஒரு நாட்டில் இருக்கிற படங்கள்லாம் அவங்க தொடர்ந்து எடுப்பாங்க. அவங்க எந்த தைரியத்தில் இந்த அக்டோபர் 10 அவங்க வந்து செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்கன்னு இப்போ வரைக்கும் தெரியல. ஆனால் இது வரைக்கும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரல. ஆனால் அதே நேரத்தில் அந்த நாளை அவங்க ஏன் தேர்வு பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா, நிச்சயமாக வேட்டையனுக்கு வந்து டிக்கெட் புக்கிங் பெருசாக இருக்கும். டிக்கெட் போய் தேட்டரில் எப்படியாவது அடிச்சு பிடிச்சி வாங்கலான்னு போகிற கூட்டம் அன்றைக்கி நம்ம படம் பார்க்கணும்னு பிளான் பண்ணாங்கன்னா, சரி இந்த படத்துக்கு கிடைக்கலப்பா, இன்னொரு இந்த படத்துக்காவது நம்ம போய் பார்க்கலான்னு சொல்லி, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, க்ரௌடு, ஓவர் க்ரௌடு, அந்த சிதறுகிற அந்த கூட்டம் நிச்சயமாக இந்த படத்துக்கு வரும். அது வந்தாலே எங்கள் படத்துக்கு வந்து ஒரு பெரிய விஷயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்களாம். அந்த படத்தை இப்போ வாங்கி விநியோகம் பண்ணலான்னு வாங்கியிருக்கிறவர் அவர் வந்து கிட்டத்தட்ட இந்த படத்தை வந்து ஒரு 5-6 கோடி ரூபாய்க்கு மேலே பணம் கொடுத்து இந்த படத்தை வாங்கியிருக்கிறதா சொல்கிறாங்க. அவர் தான் இந்த படத்தை வந்து அக்டோபர் 10ஆம் தேதி நான் வேட்டையனோடய வரேன் அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்தோடு மோதுவதற்கு ஜீவா வராரு. ஆனால் நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், அதுக்கு அதாவது சூறாவளி காட்டில் பொறி விற்க போனால் என்ன ஆகும்? பொறி மூட்டையாக ஃபுல்லாக பேக் பண்ணி வந்து மூடி வச்சுருந்தாங்கன்னா பறக்காது. ஆனால் அப்படி பொறி மூட்டையாக இருந்தால் கூட அடிக்கிற சூறாவளியில் பறந்துடும். ஆனால் இவங்க ஓப்பனாக வியாபாரம் பண்ண வராங்க. பொரியை கொட்டி ஒரு பெரிய ட்ரேல கொட்டி வியாபாரம் பண்ண வந்தாங்கன்னா சாதாரண ஃபேன் காற்றுக்கே தாங்காதுங்க. இப்போ rajini மாதிரி ஒரு பெரிய சூறாவளி வந்துச்சுன்னா என்ன ஆகும்? நிச்சயமாக அது வந்து காணா போயிடும். எந்த தைரியத்தில் அவங்க உள்ளே வராங்கன்னு தெரியல, பொறுத்திருப்போம். ஏன்னா இப்போ கிடைக்கிற தகவல் ஒரு வேளை திடீர்னு அவங்களுக்கு யாராவது ஆலோசனைகள் கொடுத்து, இல்லைப்பா போகாதப்பா, இப்போ போனீங்கன்னா போட்ட காசு எடுக்க முடியாது, அதனால போகாத, ஒரு வாரம் தள்ளி போ, இப்போ வேண்டாம் அப்படின்னு ஏதாவது ஐடியா கொடுத்து பின்வாங்கி போனாலும் ஆச்சரியம் இல்லை. அப்போ நீங்கள் யோசிப்பீங்க, ஏங்க அன்றைக்கி சொன்னீங்க ஆனால் அவங்க வரவே இல்லைன்னு. இது இப்போ இருக்கிற தகவல். இதற்கான வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த படம் ஏற்கனவே செப்டம்பர் மாதமே ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணாங்க. அது அப்படி தள்ளி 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 போச்சு. கடைசியில் இப்போ வந்து அக்டோபர் 10 அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம படம் இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போதே சொன்னோம், ajith பற்றி ஒரு தகவல் சொன்னோம். அதோட விடாமுயற்சியோட டீசரை வந்து வேட்டையனுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்ச உடனே போடலான்னு lyca நிறுவனம் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காங்க சைலண்டா அப்படின்னு சொல்லி சொன்னோம் இல்லையா. இன்னொரு ajith பற்றி தகவல் என்னன்னா, ஏற்கனவே அது ஒரு நம்ம 2-3 வீடியோக்கு முன்னாடி அந்த விஷயத்த சொல்லியிருந்தோம். அஜித்தினுடைய குட் பேட் அக்லியில இந்த நடிகர் போய் ஜாயின் பண்ணியிருக்காரு, இதற்காக வந்து கிளம்பி போயிருக்காரு, ஊருக்கு போயிருக்காரு, அந்த நாட்டுக்கு போய் அவர் ஷூட்டிங் போயிருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தோம். வந்து ஸ்பெயின்ல இந்த படப்பிடிப்புகள் நடந்துகிட்டு இருக்கு, அங்கே போயிருக்காருன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு இப்போ வந்து நம்ம சொன்ன அந்த நடிகரும் அங்கே போயிருக்காரு. அப்போ தகவலாக நமக்கு கிடைச்சது. இப்போ அதிகாரப்பூர்வமாக அவரே அறிவிச்சிட்டாரு, ஆமாங்க நான் வந்து தலையோட இணைந்திருக்கிறேன். எப்பெல்லாம் தலை படம் அனௌன்ஸ் பண்ணுவாங்களோ, அதாவது ajith படம் அனௌன்ஸ் பண்ணுவாங்களோ அப்போல்லாம் நாம் அந்த படத்தில் இருக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லி நான் வந்து ஏக்கத்தோட காத்திருந்தது உண்மைதான். அந்த ஏக்கம் எனக்கு இந்த முறை வந்து கையில் கிடைச்சிருக்கு. ஸோ நான் வந்து தலையோட இணைந்து நடிக்கிறேன், அது உறுதி செய்யப்பட்டிருக்கு, நான் அந்த ஊருக்கு வந்துட்டேன்னு சொல்லி ஒரு மாசா ஒரு ஸ்டைலிஷாக ஒரு லுக் ஒன்று போட்டிருக்காரு. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து படப்பிடிப்பில் அவங்களுக்கு கொடுக்குற கெட்டப்பை அவ்வளோ சீக்கிரத்தில் ரிவீல் பண்ண மாட்டாங்க.
ஒருவேளை அது அந்த கெட்டப்பாக நமக்கு தெரியல, ஆனால் அந்த மாதிரி புது லுக்கில் அவர் போட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் ஒரு லுக்கில் போட்டிருக்காரு. இந்த மாதிரி தான் வந்து ஒரு முறை வந்து மனோபாலா, இறந்து போயிட்ட மனோபாலா வந்து ஒரு இந்த படத்தில் நான் ஜாயின் பண்ணிட்டேன்னு சொல்லி காலையில் ஒரு ட்வீட் ஒன்று போட்டார். விஜயனுடைய படத்தில் ஒரு வந்து நான் நடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் ஒன்று போட்டு ஒரு சில மணி நேரங்களில் அந்த ட்வீட் வந்து டெலீட் பண்ணிட்டாங்க. அவ்வளோ ப்ரெஷர், நீங்கள் எப்படி போடலாம், யாரை கேட்டு போட்டீங்கன்னு சொல்லி இயக்குனர் வந்து அவரை படுத்து எடுத்தவுடனே அந்த ட்வீட் அவர் டெலீட் பண்ணிட்டாரு. ஆனால் இவர் வந்து அந்த ஊருக்கு நான் போயிருக்கேன், ஆமாம் நான் வந்திருக்கேன், அஜித்தோடு நான் நடிக்க போகிறேன், அதில் எனக்கு வந்து அவரோட இணைந்து நடிப்பதில் பெரிய சந்தோஷம் அப்படின்லாம் ட்வீட் போட்டிருக்காரு. ஒரு லுக்கும் போட்டிருக்காரு. ஆனால் அதில் ஒன்று சொல்லிட்டாரு, நான் அவரோட நடிக்கிறது உண்மைதான், நான் ரொம்ப நாள் கனவு, எனக்கு அந்த கனவு இப்போ நனவாக இருக்குது, ஆனால் நான் என்னவா நடிக்கிறேன், அவருக்கு என்ன கதாபாத்திரத்தில் நடிக்கிறேன், அந்த கதை என்னன்னுலாம் நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கிளவராக வந்து பிரசன்னா வந்து தன்னை மட்டும் ஒரு எஸ்டாப்ளிஷ் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு அவர் அதை கடந்து போயிட்டாரு. ஸோ குட் பேட் அக்லியில் அஜித்துக்கு வில்லனாக தான் பிரசன்னா நடிக்கிறார். ஏற்கனவே அவர் வில்லனாலாம் பண்ணியிருக்காரு. அஞ்சாவதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கொடூர வில்லனாக பண்ணியிருப்பார். ரொம்ப சைலண்ட்டாக மூவ் பண்ணி மண்டை நிறைய முடிய வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி வேற மாதிரி ஒரு வேலை பார்த்து நம்ம ஹீரோவா பிரசன்னா காமெடி பீஸாக பண்ணிக்கிட்டு இருந்த பிரசன்னாவா இது தானா சீனான்னு சீனா தானா 007 ஒரு படம் வருதுல்ல, அந்த படத்தில் வந்து இவர் வந்து பிரசன்னா வந்து காமெடி பீஸாக பண்ணியிருப்பார். ஆனால் ஹீரோ அவன் நிறைய படங்கள் அவர் வந்து ஹீரோவாக பண்ணி பண்ணி பார்த்தாரு, பெருசாக அவருக்கு செல்ஃப் எடுக்கல. அப்போ என்ன பண்ணுறாருன்னா இப்போ கேரக்டரை மாற்றிக்கிறாரு. நீங்கள் நெகட்டிவ் ஷேடு கொடுத்தாலும் பிரசன்னாவால் பண்ண முடியும்ன்ட்டு அந்த அடிப்படையில் இப்போ வந்து பிரசன்னா இந்த படத்தில் போயிட்டு நெகட்டிவ் ஷேட் பண்ணுவதற்கு தான் போயிருக்காரு. அதுதான் ஸ்டைலிஷான வில்லன் லுக்கு அது கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு வந்து சரியாக பொருந்து வரும், இந்த லுக்கு தானா இல்லை இது சும்மா அவர் எடுத்த ஃபோட்டோ ஷூட் லுக்கா அப்படின்றதெல்லாம் இனிமேல் அவங்க படம் அறிவிக்கும் போது இல்லை படம் நம்ம கண்ணுக்கு வரும்போது தான் இந்த லுக்கு பற்றின உண்மை விவரம் தெரிய வரும், இல்லை பிரசன்னாவே சொல்லணும். ஸோ இந்த மாதிரி வந்து இப்போ அஜித்தினுடைய விஷயம் வந்து வேட்டையனோட இணைந்து ஒரு விஷயம் வந்து போயிட்டு இருக்கு. vettaiyan ப்ரொமோஷனுக்கான வேலைகளை வந்து அவங்க எவ்வளோ தூரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதுக்கு நம்ம உலக நாடுகள் முழுக்க அவங்க நிறைய வேலைகள் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் இப்போ lyca நிறுவனமும் ஊர் ஊராக வந்து அதற்கான விஷயங்களை பணிகளை தொடங்கி ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு நம்ம வந்து ஒரு தினம் தள்ளி தான் அவர் வந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வருவார் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ இன்று வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth வந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வர போகிறார் அப்படின்ற தகவல் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக அந்த ரசிகர்களுக்கும் அல்ல, சினிமாவை நேசிக்கிற எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சியான விஷயம். ஏன்னா தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான ஐக்கான், இந்திய சினிமாவிலே மிக முக்கியமான ஐக்கான், எல்லா அரசியல் தலைவர்களோட நல்ல ஒரு நட்பை வைத்திருக்கிறவர். அவருக்கு ஒரு உடல்நல குறைவுன்னு சொன்னோன்னே எல்லாரும் வந்து பல இடங்கள்ல அவருக்கான பிரார்த்தனைகள், வேண்டுதல்கள், அப்புறம் வந்து நிறைய விஷயங்கள்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்க.
எல்லாருடைய வேண்டுதலும் எண்ணமும் சரியா இருக்கிற பட்சத்துல அதுக்கான பலனும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு நம்பிக்கை, அவ்வளவுதான். அந்த அடிப்படையில் இப்போ அவர் வந்து அந்த டாக்டரே சொல்லிட்டாரு, அவர் நல்லாயிட்டார், நார்மல் ஆயிட்டார்னு அவருடைய வேலைகள்லாம் பண்ண ஆரம்பிச்சாருன்னு. ஸோ இன்று அவர் வந்து வெளியில வருகிறார் அப்படின்றத அந்த வீட்டார் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கல, அந்த ஹாஸ்பிட்டலும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கல. ஆனால் மிக முக்கியமாக தமிழ் சினிமாவில், இந்திய சினிமாவிலே உற்று கவனிக்கக்கூடிய ஒரு மியூசிக் டைரக்டர், இசையமைப்பாளர், இசைஞானி இளையராஜாவே வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டார். என்னுடைய ஆருயிர் நண்பர் வந்து உடல்நலம் தேறி இன்று வீட்டுக்கு வராருன்றது எனக்கு மகிழ்ச்சியை தருது அப்படின்னு சொல்லி அவர் வந்து போட்டார். ஸோ அதுவே உறுதிப்படுத்தப்பட்ட செய்தியாக மாறி இருக்கு. அந்த அடிப்படையில் வந்து ரஜினிகாந்த் வந்து முழு தெம்போட, முன்னை விட உத்வேகத்தோட, அந்த டாக்டர் சொன்ன மாதிரி தான், டாக்டர் சொக்கலிங்கம் சொன்ன மாதிரி தான், முன்னை விட ரொம்ப தெம்பா வந்து இன்னைக்கு கூட அவர் ஷூட்டிங் கிளம்பி போனால் தெம்பா கிளம்பி போயிடுவாருங்க. ஆனால் ஓய்வு அவருக்கு அவசியம்ன்றதுனால ஓய்வு எடுக்கணும்னு சொல்லியிருக்கணும். நாங்கள் ஓய்வு எடுப்பார் 3 வாரங்களுக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ இடையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கூலி ஷூட்டிங்கில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த லோகேஷ் வந்து பகிர்ந்துருக்கிறது இணையத்தில் இப்போ வந்து பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் coolie shooting நடந்துகிட்டு இருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் போர்ஷன் இல்லாமல் நடக்கும்னு சொன்னால் அது அந்த போர்ஷன் போயிட்டு இருக்கு. அதில் சத்யராஜ் அவர்களுக்கு பிறந்த நாள் வருது. பிறந்த நாளுக்கு வந்து லோகேஷ் அவர்கள் வாழ்த்து சொல்றாரு. சார், உங்களோட பணியாற்றுறது மிக மகிழ்ச்சி, நீங்கள் உங்ககிட்ட நிறைய விஷயத்த நாங்கள் வந்து லேர்ன் பண்ணிக்கிறோன்ற மாதிரி அவர் வாழ்த்து செய்தி போட்டு ஒரு புகைப்படத்தையும் பகிர்ந்திருந்தார். அந்த புகைப்படத்தில் வந்து சத்யராஜ் அவர்கள் வந்து அவருக்கு விக்கி விக்கெலாம் கிடையாது, அந்த கட்டப்பா கெட்டப் இருக்கும் இல்லைங்களா, பாகுபலி கட்டப்பா கெட்டப் மாதிரியே முழுக்க வலிச்ச மண்டை, கொஞ்சோண்டு முடி இருக்கிற மாதிரி ஒரு விஷயத்த வச்சு அதுதான் அவருடைய கெட்டப்பா அங்கே இருக்கு போல இருக்கு. அந்த அடிப்படையில் நெகட்டிவ் ஷேட்ல ஏதோ ஒரு விஷயத்த அவர் வந்து கூலியில பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா ராஜசேகர்னு ஒரு கேரக்டரை தான் பண்றதா அறிவிச்சாங்க. ஸோ அந்த கெட்டப்பையே அவர் ரிவீல் பண்ணிட்டாரு லோகேஷ் கனகராஜ். ஸோ ஒரு பக்கம் அதுவும் பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.